ஹலோ, ரம ரம புப்போட்டு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது தபோவனம் ஸ்ரீ சத்யசாயி சச்சரிதம், பகவான் ஸ்ரீ சத்யசாயி பாபாவின் புனிதமான வாழ்க்கை சரிதம், அத்தியாயம் 14 கடைசி பகுதி தொடர்கிறது. மலம், விஷேபம், ஆவரணம். அருளுரை ஒன்றில் மனிதனுக்கு மதி கூர்மையும் பிரித்துணரும் விவேகமும் பரிசாக கொடுக்கப்பட்டுள்ளன என்று குறிப்பிட்டார். இருந்தாலும் அவன் தனது உண்மையான ஆத்மாவை கண்டுகொள்ள முடியவில்லை. பழைய பிறவிகளில் செய்த கர்ம வினைகளின் ஒட்டு மொத்தமான விளைவுகளே இதற்கு காரணம் என்று சுவாமி கூறினார். முற்பிறவிகளில் செய்த நற்கர்மங்களின் பயனாக ஒருவன் மனிதனாக பிறக்கிறான். ஆயினும் மனிதன் விபச்சாரம், திருட்டு, பொய் கூறுதல் போன்ற கெட்ட செயல்களில் ஈடுபட்டால் அதன் விளைவுகளும் கெட்டவையாகவே இருக்கும். கெட்ட இயல்புகள் மூன்று: மலம், விஷேபம், ஆவரணம் என்பவையே இவை. மனிதனின் ஆன்மீக காட்சியியல்பை மறைத்து அவனது ஆத்மாவின் அற்புத வடிவை கண்டு கொள்வதை தடுக்கிறது. பிறகு சுவாமி மலம், விஷேபம், ஆவரணம் என்றால் என்ன என்று விளக்கத் தொடங்கினார். மலம் என்பது முந்திய பிறவிகளில் செய்த தீய செயல்களின் கூட்டு மொத்த விளைவு. உதாரணமாக இந்த கதையை கூறலாம். ஒரு வைர வியாபாரி தொழில் சம்பந்தமாக ஒரு பயணம் செய்தான். அவன் குதிரை மேல் ஏறிச் சென்றான். அவன் வேகமாக சென்று கொண்டிருந்த போது வைரங்கள் வைத்திருந்த பை யாரும் கவனியாமல் தரையில் வீழ்ந்தது. அவனுக்கு பின்னால் பிரயாணம் செய்த இரண்டு நண்பர்கள் அதனை கண்டுபிடித்தார்கள். விலை மதிப்பு மிகுந்த வைரங்களை கண்டதும் அவர்கள் மனதை பேராசை பற்றி கொண்டது. ஒவ்வொருவனும் தானே அதை பிடுங்கிக் கொள்ள வேண்டுமென்று நினைத்தான். இளையவன் பையினை கண்காணித்து கொண்டிருந்த போது மூத்தவன் உணவை தேடி அலைந்தான். செல்லும் வழியில் அவனுக்கு அடுத்தவனை கொன்றுவிட வேண்டும் என்ற கெட்ட எண்ணம் தோன்றியது. அதற்கேற்ப தனது நண்பனுக்காக தயாரித்த உணவில் நஞ்சை கலந்தான். அவன் திரும்பி வந்து காத்து கொண்டிருந்த நண்பனிடம் கூறினான், தம்பி, முதலில் நீ உணவருந்து. நீ உண்ணும்போது வைரங்களை கண்காணிக்கிறேன். இளையவன் தனக்கென்று ஒரு திட்டம் வைத்திருந்தான். மூத்தவன் வைரங்கள் மேல் குனிந்து அவற்றை கவனித்துக் கொண்டிருந்தபோது சிறியவன் ஒரு கனத்த வாள் கொண்டு அவன் கழுத்தில் வலிமையாக தாக்கினான். இனி தானே அந்த வைரங்களின் ஏகபோக உரிமையாளன் என்ற களிப்புடன் நஞ்சு கலந்த உணவை அருந்தினான். அவனும் இறந்தான். இவ்வாறு இரு நண்பர்களிடமும் விலை மதிப்பு உயர்ந்த வைரம் இருந்தாலும் அவர்களுக்கு அதனை அனுபவித்து மகிழ கொடுத்து வைக்கவில்லை. இத்தகைய கெட்ட நடத்தைக்கு மூல காரணம் மலம். மலத்துக்கு மூல காரணம் கெட்ட எண்ணமும் கெட்ட செயலும். இடைவிடாமல் கடவுளை நினைத்து கொண்டும் அவரை நினைவுபடுத்திக் கொண்டும் இருந்தால் தான் இத்தகைய மலத்தை அழிக்க இயலும். வேறு வழி இதற்கு ஏதும் இல்லை. அடுத்தது விஷேபம். இது மனம் நிலையில்லாமல் அலை பாய்வதை குறிக்கிறது. ராமகிருஷ்ண பரமஹம்சர் தட்சிணேஸ்வரத்தில் காளி மாதாவின் கம்பீரமான கோவிலில் பூசாரியாக வழிபாடு செய்து வந்தார். அந்த கோவில் ராணி ரசமணி எனப்படும் பக்தி நிறைந்த பெண்மணியால் கட்டப்பட்டது. அவள் ஒரு நாள் கோவிலுக்கு வந்தாள். வந்து ராமகிருஷ்ணரிடம் தேவியின் பேரில் ஒரு பாட்டு பாடும்படி கேட்டுக்கொண்டாள். அவர் பாடிக் கொண்டிருந்தபோது ரசமணி உட்பட பக்தர்கள் அனைவரும் பாட்டின் இசைக்கிணங்க தலையை அசைத்துக் கொண்டிருந்தனர். ராமகிருஷ்ணர் திடீரென்று பாடுவதை நிறுத்தி ரசமணியின் கன்னத்தில் பளீரென்று ஒரு அறை கொடுத்தார். உன் சரீரந்தான் இங்கு இருக்கிறது. உன் மனது கல்கத்தாவில் உயர்நீதி மன்றத்தில் உள்ள சொத்து வழக்கில் லயித்து இருக்கிறது. அவள் உயர்ந்த குணமும் பக்தியும் கொண்டவள். ஆகவே அவர் கண்டித்ததை சரி என்ற கண்ணோட்டத்தில் ஏற்றுக்கொண்டாள். இது தனது மனதின் நிலையற்ற தன்மைக்கு விஷேபம் பொருத்தமான தண்டனை என்று நினைத்து கொண்டாள். மனதை விஷேபத்திலிருந்து தொலைவில் கொண்டு வர வேண்டும். மனதை ஒருமுகப்படுத்தி எண்ணம் நிலை மாறாது செயற்படும் பழக்கத்தை இடைவிடாது பயிலுவதே அதற்குரிய ஒரே வழி. அடுத்தாற்போல் வருவது ஆவரணம். நான் ஒரு மாணவன், நான் ஒரு ஆசிரியர், நான் ஒரு பிராமணன், நான் ஒரு சத்திரியன், நான் ஒரு பெண், நான் ஒரு ஆண்.
என்றிவ்வாறு மனிதன் நினைக்கிறான். இதே முறையில் நான் இந்த உடல் என்று மனிதன் நினைப்பது ஒரு மயக்கத் தோற்றம். இத்தகைய அஞ்ஞானம், அறியாமை ஆவரணம் ஆகும். விவேகத்துடன் தீவிரமாக தியானம் செய்தால் நீ மாணவனுமல்ல, ஆசிரியனுமல்ல, பிராமணனுமல்ல, சத்திரியனுமல்ல, பெண்ணுமல்ல, ஆணுமல்ல என்பதை விரைவில் அறிந்துணர்வாய். ஆத்மா என்பது சத்தியம். உண்மையில் ரியாலிட்டி நீயே ஆத்மாவின் வடிவம். இந்த உண்மையை கண்டுகொள்வது ஆவரணத்தை கடப்பதாகும். ஒரு கர்ப்பமுற்ற பெண் புலி நதியை கடக்கும்போது ஒரு புலிக்குட்டியை ஈன்றது. தாய்ப்புலி தண்ணீரில் இழுத்துச் செல்லப்பட்டது. புலிக்குட்டி தண்ணீரில் எவ்வாறோ மிதந்து தரைக்கு வந்து சேர்ந்தது. அது செம்மறியாட்டு கூட்டத்துடன் சேர்ந்து கொண்டது. நாள் தவறாமல் செம்மறியாடுகளுடன் பழகி வந்ததில் காலக்கிரமத்தில் தான் ஒரு புலி என்பதையே மறந்தது. செம்மறியாடுகள் போல அதுவும் புல்லைத் தின்றது. செம்மறியாடுகள் போல கத்தியது. தனது உள்ளிருக்கும் இயல்பான வலிமையினையும் திறன்களையும் முழுமையாக மறந்தது. சில காலம் கழித்து ஒரு புலி செம்மறியாட்டு கூட்டத்தை தாக்கியது. அவற்றிற்கு நடுவில் ஒரு புலிக்குட்டி இருப்பதையும் அதுவும் செம்மறியாடு போல நடந்து கொள்வதையும் கண்டு ஆச்சரியமடைந்தது. புலி குட்டியைப் பற்றிக் கொண்டு ஒரு நீர்த்தேக்கத்துக்கு பூல் இழுத்துச் சென்றது. புலி குட்டியின் உருவத்தை தண்ணீரில் காண்பித்து கூறியது, இதோ பார், நீ செம்மறியாடல்ல, புலி. உன்னுடைய உண்மையான தனித்தன்மை ஐடென்டிட்டி இனை புரிந்து கொள். பிறகு தான் புலிக்குட்டி உண்மையை உணர முடிந்தது. ஆவரணத்தை நீக்கிக் கொள்வதற்கு ஒரே வழி முழுமையாக கடவுளுக்கு தன்னை அர்ப்பணித்துக் கொள்வதாகும். தெய்வார்ப்பணம். அவரது அருளுரைகளில் சுவாமி திவ்ய ஆத்ம ஸ்வரூப தெய்வீக ஆத்மாவின் வடிவங்களே என்று கூறி தமது உண்மையான தனித்தன்மை ஐடென்டிட்டியினை நினைவு படுத்துகிறார். இடைவிடாமல் நம் ஒவ்வொருவரிடமும் அறிவுறுத்தி கூறுகிறார், நீ வெறும் சதையும் இரத்தமும் உள்ள வெறும் உடலல்ல, நீயே ஆத்மாவின் வடிவம். மலம், விக்ஷேபம், ஆவரணம் ஆகியவற்றை நமது நாவில் சுவாமியின் பெயர் இடைவிடாமல் நடம் செய்ய விடுவதன் மூலம் இடைவிடாது சுவாமியின் திருநாமத்தை உச்சரிப்பதன் மூலம் கரையச் செய்ய முடியும். இதய பீடத்தில் சுவாமியை உட்கார வையுங்கள். சுவாமி அருளியிருக்கும் ஆன்மீக ஒளியுடன் ஆன்மீகமான தூய வாழ்க்கை நடத்துங்கள். அப்போது மலம், விஷேபம், ஆவரணம் மூன்றும் கரையும். பகவான் ஸ்ரீ சத்யசாயியின் கமல மலர் பாதங்களுக்கு சமர்ப்பணம். ஓம் ஸ்ரீ சத்யசாயி பரபிரம்மனே நமக. சாந்தி சாந்தி சாந்தி. 14ஆம் அத்தியாயம் முடிவுற்றது. நன்றி, வணக்கம். ரம ரம புப்போட்டு.